TamilNadu ில் இருக்கக்கூடிய 90,000 பேர் இலங்கை தமிழர்கள் இங்கே இருக்காங்க. அந்த 90,000 பேரில் சுமார் 35,000 பேர் இந்திய வம்சாவளியினர். 19ஆம் நூற்றாண்டிலும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப கட்டத்திலும் இலங்கைக்கு அங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை கட்டமைப்பதற்காக சென்றவர்கள். அவர்கள் 1964 லால் பகதூர் சாஸ்திரி பண்டாரநாயகாவுடைய இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் வலுக்கட்டாயமாக சில லட்சங்கள் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். வந்தவர்களில் இன்னும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30-35,000 பேருக்கு இன்னும் குடியுரிமை கிடைக்கல. அவங்களுக்கு குடியுரிமை தரதுல சட்டத்தில் தடை இல்லை. அதாவது 7 ஆண்டுகள் இந்திய வம்சாவளியினர் இந்தியாவிலேயே தங்கி இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை தரலான் இருக்கு. எனவே அந்த இருக்கக்கூடிய 90,000 பேர்ல 65 35 போனால் அப்புறம் ஒரு 55,000 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் கூட கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே அவங்க இங்கே தங்கி இருக்கிற தொட்டு அவர்கள் அவங்க பையனையும் பேரனையும் மட்டும் இல்லை, குள்ளு பேரனை கூட பிறந்ததுக்கு அப்புறம் குடியுரிமை தரல அப்படின்றது ஒரு மானுட அவலம்.